தமிழ்நாடு பட்டாசு வணிகர்களே, நாங்களும் சிவகாசியில் தான் பட்டாசு இணையதளம் மூலியமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்களே எங்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் விற்பனையாளர் தான். பட்டாசு கடை வச்சு லைசன்ஸ் வாங்கி ஜிஎஸ்டி பில் போட்டு தான் நாங்களும் பட்டாசு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது, நாங்கள் வந்து வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே பட்டாசு கடை தொழில் தான் எங்களுக்கு வாழ்வாதாரம், சிவகாசிக்கு வாழ்வாதாரம். இந்த விருதுநகர் மாவட்டத்துக்கே பட்டாசு தான் தொழில் வாழ்வாதாரம். இன்னொன்று என்னென்னா, மூணாவது என்னென்னா, வெளியூரில் வெளி மாவட்டங்களில் பட்டாசு கடை நிரந்தர லைசன்ஸ் வச்சு பண்ணுறவங்க அவங்க பண்ணுறதுக்கு நாங்கள் எந்த தடையும் சொல்லலை. ஆனால் டெம்பரரி லைசன்ஸ், தற்காலிக லைசன்ஸு வாங்கி பத்து நாள், இருபது நாள், முப்பது நாள்னு பண்ணுறாங்க. அந்த இது அந்த லைசன்ஸ் வந்து தற்காலிக லைசன்ஸ் கொடுக்கக்கூடாது. நாங்கள் ஆன்லைன் பண்ணுறவங்க, நாங்கள் வெப்சைட் வெப்சைட் மூலியமாக நாங்கள் இந்த பட்டாசு வியாபாரம் பண்ணுறது வந்து நாங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் எடுத்து அதை விளம்பரப்படுத்தி அவங்க பார்ட்டிக்காரங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கள் செல் நம்பரு எல்லாம் போட்டு தான் அவங்க பேசி வீடியோ கால் எடுத்து பேசி தான் நாங்கள் ஆர்டர் எடுக்கிறோம். அவங்க ஃபோன்லேயும் பேசுகிறோம். இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் தவறாவோ எந்த வித தப்பாவோ நாங்கள் எந்த தொழிலும் பண்ணலை. லைசன்ஸு, ஜிஎஸ்டி, பட்டாசு கடை வச்சு இதே சிவகாசி விருதுநகர் மாவட்டத்தில் தான் நாங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது வெளி மாவட்டங்களில் தற்காலிக கடைக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்கக்கூடாது, பட்டாசு கடை லைசன்ஸ் கொடுக்கக்கூடாது.
எதனால் கொடுக்கக்கூடாதுன்னு எதனால், என்ன காரணம்?
இங்கே வந்து நமக்கு சிவகாசியில் நிரந்தர தொழில் வந்து பட்டாசு. முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே நமக்கு தொழில் பட்டாசு தான். சிவகாசியில் ஒரு பட்டாசு கடை வச்சு தான் டீ கடை ஓடுது, பட்டாசு கடை வச்சு தான் ஜவுளி கடை ஓடுது, பட்டாசு கடை வச்சு தான் நம்ம பிள்ளைகளை ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம், ஃபீஸ் கட்டுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் வெளியூரில் அப்படி கிடையாது. வெளியூரில் வந்து இன்னொரு தொழில் அவங்களுக்கு இருக்குது. லாஸ்ட்டு பத்து நாள் லாஸ்ட்டு பத்து நாள் இருபது நாள் தான் அவங்களுக்கு இந்த தொழிலை வைக்கிறாங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் தொழில் பண்ணுறாங்க. சிவகாசியில் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இங்கே வாழ்வாதாரமே எல்லாத்தையும் நம்பியுமே இந்த பட்டாசு ஒன்று தான் தொழில், வேறு தொழில் கிடையாது.
இப்போ புகாரை சொல்கிறாங்க அவங்க.
சார் ஆன்லைன் சார் ஆன்லைன் பட்டாசுங்கிறது ஆன்லைன்ங்கிறது ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான். ஃப்ளிப்கார்ட் அமேசான்னா ஆன்லைனு. நாங்கள் பண்ணுறது வெப்சைட், இணையதளம். இணையதளம் வேறு, ஆன்லைன் வேறு. நீங்கள் கூகுளில் போய் பேஸ் பண்ணாதீங்க. நாங்கள் வெப்சைட்டு, இணையதளம் பட்டாசு விற்பனையாளர் தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆன்லைனுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. இணையதளம் மூலியமாக தான் நாங்கள் பட்டாசு விற்றுக்கிட்டு இருக்கோம்.
இதை வச்சு சிலர் மோசடி பண்ணுறதாகவும் வருஷம் வருஷம் குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு.
சார் ஒரு ஒன்று ரெண்டு பேர் நாங்கள் பட்டாசு கடை லைசன்ஸ் ஜிஎஸ்டி வச்சிருக்கிறவங்க யாருமே மோசடி பண்ணலை இது நாள் வரைக்கும். பண்ணிங்க. நீங்கள் அந்த மோசடி பண்ணுற நபரை அவங்க சைபர் கிரைமோ காவல்துறையோ நடவடிக்கை எடுத்து கண்டுபிடிக்கட்டும். தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை, தற்காலிக லைசன்ஸு வெளியூரில் கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது, நாங்கள் பண்ணுறது ஆன்லைன் கிடையாது. வெப்சைட் பட்டாசு விற்பனையாளர்கள் நல சங்கம் ஆரம்பித்தது. நாங்கள் வந்து பட்டாசு கடை லைசன்ஸ் ஜிஎஸ்டி வச்சு பண்ணுறோங்கிறதுக்கு தான், அதை நிரூபிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி சங்கமே ஆலோசனை. முதல் வாடிக்கையாளர்கள் முந்தி வந்து நேரில் வந்து எடுத்தாங்க, வெளியூர்லேருந்து நேரில் வந்து எடுப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, ஆன்லைனில் தான் இப்போ ரொம்ப பேருமே விரும்புகிறாங்க.
அஹ், விளம்பரப்படுத்துகிறோம். எங்ககிட்ட ஃபோன்லேயும் பேசுகிறாங்க. எல்லாம் பேசிட்டு எல்லாம் இது எப்படி வெடிக்கும் மோகுன்னு கேட்குறாங்க. அதுக்கும் நாங்கள் எல்லாத்தையுமே விளக்கம் சொல்கிறோம். எல்லாம் டெஃபினேஷன் கொடுத்து சொல்லி தான் நாங்கள் இப்போ ஃபேன்சி ஐட்டம் செவன் பால்ஸு இது எப்படி.